11/4/2025 பங்குனி உத்திரம். 100 வருடங்களுக்கு ஒரு முறை வரும் உத்திரம். 10 ரூபாய் கொடுத்தாவது இந்த பொருட்களை வீட்டில் வாங்கி வைங்க. 16 செல்வமும் வீடு தேடி வரும். கடன் என்ற பேச்சே இருக்காது. நினைத்த காரியமெல்லாம் முருகன் அருளால் நடக்கும். அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பங்குனி உத்திரம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வருது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வேற. இந்த வெள்ளிக்கிழமையில பங்குனி உத்திரம் வந்திருக்கு. இந்த நாளோட சிறப்பு என்ன, இது ஏன் மிக மிக அரிய நாள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய தகவல் முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பதிவை பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் பார்த்தீங்கன்னா 12வது மாதம் பங்குனி மாதம், 12வது நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இது ரெண்டும் சேரக்கூடிய நாளை தான் நம்ம பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த 12 அப்படிங்கிற எண்ணுக்கு ஒரு தனி சிறப்பே இருக்குது. இது முருகனுக்கு மிக உகந்த எண்ணாக சொல்லப்படுகிறது. ஏன்னா முருகனுக்கு 12 கையும் 12 விழியும் 12 செவியும் கொண்டவன் அல்லவா வேலவன். இந்த நாளில் நம்ம என்னென்ன செய்யலாம், ஏன் இந்த நாளில் நம்ம புதிய பொருட்களை வாங்கணும், இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை நம்ம வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பல தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற நாள். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சிவனுக்கும் பார்வதிக்கும், அதாவது சோமசுந்தரர் மீனாட்சி அப்படிங்கிற திருநாமம் கொடுத்து மணம் செய்வித்த நாள் பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியுது. பல தெய்வ திருமணங்கள் நடந்ததை நம்ம மறந்துடுறோம். ஸ்ரீராமருக்கும் சீதைக்கும் நடந்தது, முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்த நாள். அதனால தான் முருகன் கோவிலில் இவ்வளவு சிறப்பாக விழாக்கள் நடக்குது. ஆண்டாளுக்கும் ரங்கமன்னருக்கும், அகத்தியருக்கும் லோபமுத்திரைக்கும், ரதிக்கும் மன்மதனுக்கும், இந்திரனுக்கும் இந்திராணிக்கும், அது மட்டுமா 27 நட்சத்திரங்களுக்கும் சந்திர பகவானுக்கும் திருமணம் நடந்ததும் இந்த பங்குனி உத்திர நாளில் தான். அதனால திருமண தடை இருக்கிறவங்க, யாராவது திருமணம் ஆகாம உங்களுக்கு தள்ளி போய்கிட்டே இருக்கு, வரன் அமையலை அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த நாளில் கண்டிப்பாக விரதம் இருந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா தள்ளி போய்கிட்டு இருந்த திருமணம் சீக்கிரம் நல்லபடியாக நடக்கும். அதே போல் திருமணமாகி இல்லற வாழ்க்கையில் ஏதாவது உங்களுக்கு கஷ்டம் இருக்குது, கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் இருக்குது, இல்லை வீட்டில் ஒரு நிதி பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குன்னாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முருகனை இந்த நாளில் விரதம் இருந்து கும்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். பங்குனி உத்திர நாளில் கல்யாண சுந்தர விரதம்னு இருப்பாங்க. அந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உடனே அடுத்த மாதத்துக்குள்ள நல்ல வரன் அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து பங்குனி உத்திர விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அடுத்த பிறவியில தெய்வ நிலையை அடைவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பங்குனி உத்திர நாளன்று நம்ம நினைச்ச காரியம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு பால் குடம் எடுத்தீங்க அப்படின்னா முருகனோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சரி, இப்போ என்னென்ன செயல்களை நம்ம இந்த பங்குனி உத்திர நாளில் செய்யலாம், ஏன் இந்த பொருட்களை நம்ம இன்னைக்கு வாங்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பங்குனி உத்திர நாளில் பூ முடித்தல், தாலிக்கு பொன்னுருக்குதல், திருமண ஓலை எழுதுதல், சீமந்தம், புதிய பொருட்கள் வாங்குதல், புதிய சிகிச்சை மேற்கொள்ளுதல், புதிய கோயிலில் சிலைகள் பிரதிஷ்டை செய்தல், செடி நடுதல், வணிகம் தொடங்குதல், வேலையில் சேருதல், புதிய இடத்துக்கு மாறுதல், நீர்நிலைகளை உருவாக்குதல், போர் பயிற்சி, இந்த நல்ல காரியங்களை இந்த நாளில் செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நல்ல நாளில் தெய்வீக திருமணங்கள் நடைபெற்ற நாளில் நம்ம வாங்க வேண்டிய முதல் பொருள் மஞ்சள் கயிறு. அதனால தான் இந்த பங்குனி உத்திர நாளில் நிறைய சுமங்கலி பெண்கள் தாலி கயிற்றை மாற்றி கோத்துக்குவாங்க. அதனால் மறக்காமல் இந்த நாளில் மஞ்சள் கயிறு ஒரு 10 ரூபாய் கொடுத்தாவது வாங்கிருங்க. நம்ம எப்படி ஆடி வெள்ளி, தை வெள்ளி இந்த நாளில் சுமங்கலி பெண்ணை கூப்பிட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுப்போமோ, அதே போல் நீங்கள் மஞ்சள் கயிறு வாங்குனீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையாகவும் இருக்குது அப்படிங்கிறதுனால மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு மஞ்சள் கயிறை வச்சு யாராவது ஒரு சுமங்கலி பெண்ணுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு மாங்கல்ய பலம் அதிகமாகும். அதே போல் இந்த நாளில் நம்ம வாங்க வேண்டியது பச்சைக்கற்பூரம். மகாலட்சுமிக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் திருமணமான நாளும் இந்த நாள் தான். அந்த மகாலட்சுமிக்கு பிரியமான பொருளான பச்சைக்கற்பூரத்தை ஒரு கொஞ்சோண்டு வாங்கி வீட்டில் வைங்க. அதே போல தான் ஏலக்காய், மகாலட்சுமிக்கு உரிய ஒரு வாசனை பொருள். நிறைய வாங்கி வைக்காட்டியும் கொஞ்சம் கொஞ்சம் எப்பவுமே பூஜை ரூம்லையும் கிச்சன்லையும் இருந்து கொண்டே இருக்கணும். ஏலக்காய் 10 ரூபாய்க்கு கிடைக்குமான்னு தெரியாது, உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வாங்கி வைங்க. மொச்சை, அது இன்னைக்கு சுக்கிரனுக்குரிய நாள் அல்லவா, வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே சுக்கிர பகவானுக்கு உரியது. அந்தந்த கிரகங்களுக்குரிய தானியங்களை அந்தந்த நாளில் வாங்கணும் அப்படின்னா அந்தந்த கிரகங்களோட பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதனால் மொச்சை வாங்கி வைங்க. அதே போல் மஞ்சள் குங்குமம் 10 ரூபாய் இருந்தால் போதுங்க. இந்த மஞ்சள் குங்குமத்தை 10 ரூபாய் கொடுத்து நீங்கள் வாங்கி வைங்க. அடுத்தது கண்ணாடி. கண்ணாடிங்கிறதும் ஆன்மீகத்தில் ரொம்ப இடம் பெறக்கூடிய ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு பொருள். பூஜை அறையில் நம்ம வீட்டில் இருக்கணும். அந்த கண்ணாடிக்கு நல்லதையும் கெட்டதையும் கிரகிக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால தான் கோவிலில் கூட பாருங்க, அந்த மூல விக்கிரகங்களுக்கு பின்னாடி அந்த கண்ணாடி இருக்கும் பாருங்க. அந்த கண்ணாடி நேர்மறை சக்திகளை தன்னுள் ஈர்க்கக்கூடியது அப்படிங்கிறதுனால தான் நம்ம பூஜை ரூம்லையும் வைக்க சொல்கிறோம். அதனால் கண்ணாடியை நீங்கள் இந்த நாளில் வாங்கி வைங்க. அடுத்து மஞ்சள் கிழங்கு. அடுத்தது வலம்புரி சங்கு. வீட்டில் வலம்புரி சங்கு இல்லாதவங்க இந்த நாளில் இதை வாங்கி வைங்க. இதோட ஒளியில தீய சக்திகள் நீங்கி நல்ல சக்தி உருவாகும். அதனால தான் ஆலயங்களில் நடக்கக்கூடிய பூஜைகளில் இந்த சங்கு மிக முக்கிய ஒரு பொருளாக இருக்குது. அபிஷேகத்துக்கு பயன்படுத்துவாங்க, சங்கோட ஒளியை ஒலிக்க செய்வாங்க. மகாலட்சுமிக்கு நிகரான பொருள் இந்த சங்கு. இது எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துலலாம் லட்சுமி வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதை வீடுகளில் இல்லை அப்படிங்கிறவங்க வாங்கி வைங்க. அதே போல் இது எல்லாராலையும் முடியுமா அப்படிங்கிறது தெரியல.
முடிஞ்சவங்க இதை வாங்கி வைக்கலாம். அதாவது தங்க நகை தான். எந்த ஒரு விசேஷ நாள்கள்லையும் நம்ம அந்த தங்கத்தை வாங்குகிறோம் அப்படின்னா அது நமக்கு மேலும் மேலும் பெருகும். இந்த பங்குனி உத்திரம் வரக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளி அப்படிங்கிறது சுக்கிரனோடு தொடர்புடையது. சுக்கிர பகவானுக்கு உரிய உலோகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி. அதனால் சில்வர் காயினாக வாங்கினாலும் சரி, நீங்கள் இல்லை பொருட்களாக வீட்டுக்கு வேணும்னு வாங்கினாலும் சரி, அது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிர பகவானோட யோகம் கிடைக்கும். அடுத்தது அரகஜா. இது ஒரு வாசனை திரவிய பொருள். இது வசீகர சக்தியை கொண்டுள்ளது. இது தாந்திரீக பரிகாரங்களில் பயன்படுத்தப்படுது. தாந்திரீக பரிகாரங்களுக்கு மட்டும் இல்லைங்க, கோவில் பூஜைகளில் கூட இது ரொம்ப மிக முக்கியமான ஒரு பொருளாக பயன்படுத்தப்படுது. அத்தர், ஜவ்வாது, இது மாதிரி இது ஒரு வாசனை திரவியம். புனுகு கூட இருக்கும். இதுவோ அல்லது அரகஜாவோ நீங்கள் வீட்டில் வாங்கி வைங்க. இது பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தியை உடைய ஒரு பொருள். அடுத்தது 10 ரூபாய் கொடுத்து புதினா வாங்குங்க. இந்த புதினாவை பற்றி நான் தனியாக ஏற்கனவே ஒரு பதிவே போட்டிருக்கேன். இந்த புதினா தாந்திரீக பரிகாரங்களில் மிக முக்கியமான ஒரு பொருளாக இருக்குது. 10 ரூபா கூட வேணாங்க, வெறும் 5 ரூபா கொடுத்து நீங்கள் வாங்கினாலும் போதும். அதில் ரெண்டே ரெண்டு இலையை இன்று உங்களுடைய பர்ஸில் வச்சு பாருங்க. இது பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி உடையது. ஆனால் எதையும் சொன்னாங்களே சும்மா டெஸ்ட் பண்ணி பார்ப்போமேனு எந்த உடல் உழைப்பும் இல்லாமல் எந்த வேலையும் செய்யாமல் இந்த 2 புதினா இலையை எடுத்து நான் பர்ஸில் போட்டேன் பணம் கொட்டுமா அப்படின்னு கேட்காதீங்க. நம்மளுடைய உடல் உழைப்பை போட்டும் எத்தனையோ திறமையாக வேலை செஞ்சாலும் நமக்கு சில டைம் பார்த்திங்கன்னா நமக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று இல்லாமல் நமக்கு கிடைக்க வேண்டிய உரிய ஊதியத்தொகை நமக்கு கிடைக்காது, பண வரவு வராது. அது மாதிரி இருக்கிறப்ப இந்த பரிகாரங்களை நம்ம செய்யறதன் மூலமாக நமக்கு நல்ல ஒரு பண ஈர்ப்பு சக்தியானது கிடச்சி நமக்கு அதிர்ஷ்டம் வரும். அதற்காக தான் இந்த தாந்திரிக பரிகாரங்கள்லாம் பயன்படுது. மீண்டும் வேறு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.